அனைவருக்கும் வணக்கம். Meypporul Newsக்காக நான் உங்கள் கா சரவண பெருமான். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. உலக பிரசித்தி பெற்ற திருத்தலம் திருவண்ணாமலை. இங்கு அருணாச்சலேஸ்வரர் கோவில் கொண்டுள்ளார். திருவண்ணாமலையில் மலையையே சிவனாக வழிபடுவதால் அருணாச்சலேஸ்வரர் குடிகொண்டுள்ள கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள மலையை அண்ணாமலை என்று பக்தி பொங்க அழைக்கும் பக்தர்கள் 14 கிலோமீட்டர் சுற்றளவுள்ள மலையையே சிவனாக பாவித்து சுற்றி வந்து இறைவனை பிரார்த்தித்து வழிபடுகின்றனர். கிரிவலம் என்று அழைக்கப்படும் இந்த பிரார்த்தனையை நிறைவேற்ற ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் லட்சோப லட்சம் மக்கள் திருவண்ணாமலைக்கு வந்து குவிகின்றனர். இதனால் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வரும் பக்தர்களின் வசதிக்காக திருவண்ணாமலைக்குரிய பௌர்ணமி நேரத்தை கணக்கிட்டு கிரிவலம் செல்லும் பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அறிவிக்கின்றது. இந்த 2024 ஆனி மாத கிரிவல நேரத்தை இப்பொழுது கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. அந்த நேரத்தை நாம் இப்பொழுது காண்போம். வருகிற 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7:46 மணிக்கு தொடங்கி மறுநாள் 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7:21 மணிக்கு நிறைவடைகிறது. சென்னையிலிருந்து பெருவாரியான மக்கள் திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு செல்வதால் போக்குவரத்து கழகத்தின் சார்பாக 50 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இது மட்டுமின்றி சமீபத்தில் இந்திய ரயில்வே துறை திருவண்ணாமலைக்கு விரைவு ரயில் சேவையையும் அளித்துள்ளது. வண்டி எண் 22603 காரக்பூரிலிருந்து விழுப்புரம் செல்லும் விரைவு ரயில் சென்னை பெரம்பூரில் மதியம் 1:55 மணிக்கு நின்று செல்லும். இது திருவண்ணாமலைக்கு மாலை 5:21 மணிக்கு சென்றடையும். இதேபோல் வண்டி எண் 22605 புருலியா டு திருநெல்வேலி செல்லும் எக்ஸ்பிரஸ் சனிக்கிழமை மதியம் 1:55 மணிக்கு சென்னை பெரம்பூரிலிருந்து புறப்பட்டு மாலை 5:21 மணிக்கு திருவண்ணாமலை சென்றடையும். திருவண்ணாமலை செல்லும் பக்தர்கள் இந்த இரண்டு விரைவு ரயில் சேவைகளையும் பயன்படுத்தி வெறும் 3.5 மணி நேரத்தில் திருவண்ணாமலை சென்று பயனடையலாம். இதேபோல் சென்னை பீச்சிலிருந்து தினசரி திருவண்ணாமலைக்கு பேசஞ்சர் மெமு ரயில் இயக்கப்படுகின்றது. இது மாலை 6 மணிக்கு புறப்பட்டு நள்ளிரவு 12:05 மணிக்கு திருவண்ணாமலை சென்றடையும். வெறும் 50 ரூபாய் கட்டணத்தில் இந்த ரயில் சேவை திருவண்ணாமலைக்கு இயக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Meypporul News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க.